ஹாய்ப்பா, அம்மாவின் காலை வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி ரோஜா பூ ரெண்டு எங்கள் செடியில் இருக்குது. என்னோடய செடியில் ரெண்டு பேத்திகளுக்கு கொடுத்துர்லாம். காணா இங்கே வந்தால் பொறிச்சிட்டு போகட்டும். இன்றைக்கி காலையில் துணி ஊற வச்சாச்சு. இன்றைக்கியும் சுத்தம் பண்ணுற வேலை தொடர்கிறது. நேற்றெல்லாம் ஒற்றை அடிச்சது. இன்றைக்கி துணியெல்லாம் ஊற வச்சு பெட்ஷீட்லாம் துவைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டு சாம் சமையல் வந்து இன்றைக்கி சாப்பாடே செஞ்சுட்டப்பா. ரெண்டு நேரத்துக்குமே சாப்பாடே செஞ்சுட்டு அவங்ககிட்டே சொல்லியாச்சு. ஏன்னா இன்றைக்கி மத்தியானம் வலிக்கிற வேலையெல்லாம் இருக்குது. சாப்பாடே ரெண்டு நேரத்துக்கு கொடுத்துடணும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், அப்பளம், உருளை இது உருளைக்கிழங்கு கட்லெட் மாதிரி செஞ்சு அவங்களுக்கு செஞ்சு சாப்பாடு கொடுத்துட்டேன். பசி ஆயிடுச்சு எனக்கு, ஒம்போதே கால் ஆயிடுச்சு. சரி சாப்பிட்டு வேலையை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க முருங்கைக்காய் என்ன விலைன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மயக்கமே ஓட்டுறீங்க. ஒரு முருங்கைக்காய் வந்து இருபத்தி அஞ்சு ரூபா. ரொம்ப நாள் ஆச்சு. மார்க்கெட் போன அந்த கடைக்காரனுங்கிட்ட வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் ஒரு முருங்கைக்காய் இருபத்தஞ்சி ரூபா. எனக்கே மயக்கமே ஆகிப்போச்சு. என்னடா பண்ணுறது, சரின்னு போட்டு வாங்கிட்டு வர சொல்லிட்டோமே அப்படின்னு வாங்கியாச்சு. சரி சாப்பிட்டு வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு சாப்பாடு போட்டாச்சுங்க. சுட சுட சாப்பிட்றதுல ஒரு இருக்கிற ஒரு சுகம் எதுவுமே இல்லை. இன்றைக்கி வேறு மழை மாதிரியே இருந்தது, மோடம் போட்டுக்கிட்டு வெயிலே இல்லை சுத்தமாக. மழை வேறு லேசாக தூறிக்கிட்டே இருந்ததுனால சுட சுட சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் ஊற்றியாச்சுங்க. உருளைக்கிழங்கு அப்பளம். அப்பளம் வந்து சின்னதாக இருக்காது பார்க்க. நான் வந்து நான் அன்றைக்கே சொன்னேன் இல்லைங்க, எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றி நாலாக மடித்து நாங்கள் போட்டுக்குவேன். இப்போது நான் வந்து என்னோடய கும்மி ஸ்டூ பிள்ளைகள்லாம் இருந்தது இல்லைங்க, அந்த பிள்ளைங்க வந்து நான் திருவாதிரை நோன்பு கும்பிட்றேன் மம்மி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு போனாங்க. அதனால் அவங்க வீட்டுக்கு வந்துருக்கிறேன். மூன்றரை மணிக்கெலாம் வந்துட்டேன். பாப்பா ஒன்று உட்காந்துருக்கு பாருங்க, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கு அம்மா. இங்கே ஒரு லவ் பேர்ட்ஸ் வளர்த்துறாங்க பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. கீச்சு கீச்சு கீச்சுன்னு சூப்பராக இருக்குது அந்த லவ் பேர்ட்ஸ். அந்த பாப்பா வீட்டில் வளர்த்துறாங்க. இந்த பிள்ளைங்க மே என் மேலே எதுக்கு தான் இவ்வளோ பாசமாக இருக்குன்னே தெரியலைங்க, அவ்வளோ பாசம். இந்த திருவாதிரைக்குன்னே உண்டான களி இதுங்க. அரிசியெல்லாம் வறுத்து பாசிப்பருப்பு நெய்யில் வறுத்து நான் இந்த களி செய்கிறேன். அது வந்து சூப்பராக இருக்குது. நெய் ஊற்றி அது வந்து ஏலக்காய் முந்திரி திராட்சையெல்லாம் போட்டு திரு அரிசி நல்லா வறுத்துக்கணும் நெய்யில், பாசிப்பருப்பையும் வறுத்துக்கணும். ரெண்டையும் மிக்சியில் போட்டு அந்த உப்புமா கிளற மாதிரி ரவையை வச்சு கிளறணும். அந்த மா கடைசியாக நெய் ஊற்றி ஏலக்காய் முந்திரி திராட்சையெல்லாம் போட்டு இறக்கிட்டோம்னா அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். உளுந்து வடையும் நம்ம கைவண்ணத்தில் உருவாகிருச்சு. உளுந்து வடையும் சும்மா பொது பொதுன்னு சும்மா பந்தாட்டம் வந்ததுங்க.
பாருங்கள், சுட்டாச்சு. குட்டி குட்டியாக இலைக்கு வைக்கிறதுனா பெருசாக வச்சாலும் வேஸ்ட் ஆயிரும். ஏன்னா பொரியெல்லாம் சு நிறைய மூ ரெண்டு மூணு பொரியல் இருக்குது. சாம்பார் வந்து இன்னொரு புள்ள வச்சிருச்சு, அது மகளாகுது. நான் வந்து வெ வெண்டங்காய் புளிக்கொ இது புளிக்குழம்பு கூட்டு வச்சேங்க. பாசிப்பருப்பு மேராக்காயும் போட்டு கூட்டு வச்சேன். அப்பளம் பொரித்து கடைசியாக நிறைவேறிடுச்சு. க நிலாப்பெறை பார்த்துட்டு தான் இங்கெல்லாம் சாமி கும்பிடுவாங்க. நிலாப்பெறை போட்டு படப்பு போட்டாச்சுங்க. நிலாப்பெறை பார்த்துட்டு தான் வந்து திருவாதிரை சாமி கும்பிடணும். மூணு பேர் விரதம் இருந்தாங்க பிள்ளைகள்லாம். அதனால் மூணு படப்பு போடணும். மூணு படப்பு அஞ்சு படப்பு போட்டு சாமி கும்பிடுவாங்க. தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிட்டு அந்த விரதம் இருக்கிற புள்ள வந்து மாமியார்கிட்ட முதல்ல ஆ ஆசீர்வாதம் வாங்கிடுச்சு. இந்த பொண்ணு தான் என்னைய கூப்பிட்ருந்தாங்க வீட்டுக்கு. இவங்க அப்படி இவங்ககிட்ட போயிட்டோம்னா என்னோடய கஷ்டம், என்னோடய என்ன சொல்கிறேங்க, ஒரு மனசளவில் அவங்களோட ஐக்கியம் ஆகிட்டனாலே எனக்கு சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா. அவ்வளோ பாசமாக இருக்கும் அந்த பிள்ளைகள்லாம். மம்மி மம்மின்னு அஞ்சு வயசுலேருந்து பயங்கரமாக பிள்ளைகள் எல்லாத்துக்குமே மம்மி ஆயிடுவேன் நான். அவங்க வீட்டுக்காரர் அந்த வந்து அந்த தாலி சரட்டை வந்து சாமி முன்னாடி வச்சு காலையிலேருந்து விரதம், காலையிலேருந்து இருந்து விரதம் இருந்து அந்த புருஷன் கையால் வாங்கி கட்டிக்கிட்டால் அந்த அவங்களோட ஆயுள் வந்து ரொம்ப நாள் நீடிக்கும். அவங்க புருஷனுக்காக வேண்டி இருக்கிற விரதம் இது. கை ஒரு மூணு நாலு ஜோடி இருந்தாங்க அங்கே. அவங்கவுங்க வீட்டுக்காரெல்லாம் சேர்ந்து கயிறை கட்டி விட சொல்லி கட்டிக்கிட்டாங்க. ஒரே சிரிப்பு. ஆ பாருங்களேன், எவ்வளோ ஒரு சந்தோஷம் அந்த பிள்ளைகளுக்கு. ஃபஸ்ட் டைம் தாலி கட்டுறப்ப கூட இவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்குமோ இல்லையோ தெரியலைங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஒவ்வொருத்தரும் கயிறு எடுத்து அவங்கவுங்க வீட்டுக்கார்ட்ட கொடுத்து கட்டிக்கிட்டாங்க. நாங்கள் விரதம் மொதல் விரதம் இருந்தவங்க முதல்ல சாப்பிட்டுக்கிட்டாங்க. நாங்கள் கடைசியாக சாப்பிட்டுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.